Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை அவர் செய்வார் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்குறோம். அஸ்தம் அப்படின்னாலே நீங்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்னு அர்த்தம். சந்திரன் அப்படின்னாலே கடகத்தை சொல்லக்கூடியவர், கடகராசிக்கு அதிபதி. இங்கே நீங்கள் குரு பகவான் இதுவரைக்கும் ராசி மேசராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தவர். இப்போ ரிஷபராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி அவர் புதன்கிழமை மதியானம் சுமார் ஒரு மணிக்கு பெயர்ச்சி ஆகிறார். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, உங்கள் நட்சத்திர பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர்றார். அங்கே பார்த்தீங்கன்னா அவர் கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீர்ஷம் இந்த மூணு நட்சத்திரத்தில் சுமார் ஓராண்டுகள் சஞ்சரிக்கிறார். இடையில பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் சுமார் நாலு மாதம் அவர் அங்கே வக்ரம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அவர் தன்னுடைய பயிற்சியில் செய்வார் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த பயிற்சி உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் தெய்வ அனுகூலம் ரொம்ப முக்கியம். கடந்த காலங்களில் அவருடைய பயிற்சி உங்களுக்கு நன்மையும் தீமையும், இன்னும் சொல்லப்போனால் நன்மையை காட்டிலும் தீமை தான் அதிகமாக இருந்திருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் தொட்டது எதுவுமே அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இருக்காது. வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழ்நிலைகள், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், வாழ்க்கையே ஒரு போராட்டமான காலங்கள். ஆனால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் இப்போ இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இயற்கையிலே ஏதோ ஒரு விதத்தில் தெய்வ அனுகூலம். நீங்கள் இதுவரைக்கும் இருந்த மன குழப்பமான மனநிலைகள் நீங்கி எதையும் துணிஞ்சு செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு, சூழ்நிலைகள், தைரியம், தன்னம்பிக்கை, இறை அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போராடிட்டு இருந்த நீங்கள் இப்போ அந்த போராட்டத்திலேருந்து விடுபட்டு நீங்கள் நினச்சது நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு இருக்குது.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது உங்கள் ப்ரொஃபஷனில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷன் யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பயிற்சி நல்லா இருக்குது. அது இல்லாமல் செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சியில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பொருளாதார நிலைகள் பரவாயில்ல, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும், இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் உண்டு. உங்கள் கையில் லிக்விட் கேஷ் பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு. இந்த பயிற்சியில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு போகிறது அல்லது சக்ஸஸ் பண்ணுறது எப்படிங்கிற சிந்தனைகள் செயலாக்கங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. லைஃப்பில் நமக்கு நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படின்னு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த பயிற்சி உங்களுக்கு அமையும். இந்த பயிற்சியில் உங்களுடைய உறவினர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், அதோடு இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்கள் அஸ்த நட்சத்திரத்தை வச்சு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளாக சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகும். அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அதோட உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதோட உங்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன், இது வரைக்கும் எனக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இறை அருளால் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்கும்.
அதுலேயும் இந்த வருஷம் உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, கெரியர் நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையே உங்களுக்கு டெஃபினட்டாக இல்லை. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமே இல்லை, உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறீங்க, நடக்கும். அல்லது வேலையிலேயே உங்களுக்கு இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. ஆக அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு வெற்றி உறுதியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா இந்த பயிற்சியில் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மட்டுமில்லை, கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எதுவும் எழுதியிருந்தீங்கனாலும் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் ஆரம்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அவங்கள ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. அது மட்டுமே இல்லை, இந்த குரு பயிற்சியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைப்பாங்க. ஏதாவது பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை ப்ரைவேட்டில் கேட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அதுக்கு கவனமாக செலவு பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்கோ, ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம் இருக்கோ, முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள் எல்லாம் பிரச்சனைகள், இதெல்லாமே கூட தான் செய்ய முடிய குறையாது. ஆகையினால் உங்களுக்கு கடன் நிறையா இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. இது எதுவுமே எனக்கு இல்லைங்கிறவங்க கடன் வாங்குங்க. சொந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. அதுலேயும் நீங்கள் சிவ வழிபாடு, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு, தரிசனம், நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பகவானுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்களும் குறையும். இறை அருளால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.